சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நடக்க போற தேர்தலுக்கு வன்னியர் விடுதலை இயக்கம் யாருக்கு ஆதரவு? அடுத்த கட்ட என்ன நடவடிக்கை சார்?
முதலில் சக்சஸ் டிவிக்கும் Success TV நேயர்களுக்கும் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் ஆதரவு. அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். வன்னியர்களுக்காக, வன்னியர்களின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பிற்காக முதலில் திமுக அரசால் இருபது சதவீத ஒதுக்கீடு, அதாவது அதில் வன்னியர் உட்பட பல சாதியினரை சேர்த்து இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதில் வன்னியர்களுக்கு கிடைத்த இடஒதுக்கீடு இரண்டு புள்ளி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான இடஒதுக்கீடு கிடைத்தது. அதன் பிறகு மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களால் மிக பெரிய அளவிலான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கிடைத்தது. இது சாதாரணமான கிடைத்த இடஒதுக்கீடு அல்ல. வன்னியர்களின் நலனுக்காகவும் வன்னியர்கள் முன்னேற்றத்திற்காகவும் வன்னியர்களின் எதிர்கால டெவலப்புக்காக மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கிடைக்கப்பட்ட பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டிற்கு வன்னியர்கள் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு கடமைப்பட்டுள்ளோம். இது ஏன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக எத்தனையோ ஆண்டுகள் அரசியல் சூழலை தாண்டி வந்துள்ளோம். ஆனால் இன்று தற்போது தற்போது நிலுவையில் இல்லை. ஆனாலும் வன்னியர்களுக்கென்று பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கிடைத்த ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை, கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது உள்ள சூழலில் தற்போது நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் ஆதரவு பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுத்த ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் வன்னியர் விடுதலை இயக்கம் என்பது எந்த ஒரு கட்சியும் சாராத இயக்கம், எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவாகவும் எதிராகவும் இருக்காது. இந்த திமுக அதிமுகவிற்கு இடஒதுக்கீடு கொடுக்கும் அளவிற்கு அழுத்தத்தை கொடுத்த மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் ஒரு பொருளா பொருளாகட்டும் எதுவாகட்டும் கேட்டால் தான் கிடைக்கும். அப்படி கொடுப்பதற்கு பலவிதமான அழுத்தத்தை அளித்தவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவர் சமுதாயத்துக்காக பலவற்றை செய்திருக்கிறார், பல தியாகங்களை செய்திருக்கிறார். அவர் கூட பயணித்த பல வன்னியர்கள் உயிரையும் தியாகம் செய்துள்ளார்கள் வன்னியர்கள் நலனுக்காகவும் வாழ்வுக்காகவும். இப்படி இருக்கும் பட்சத்தில் பல கட்டமான பலர் உயிர் தியாகம் செய்து வன்னியர்கள் நலனுக்காக பாடுபட்டிருக்காங்க. இந்த வன்னிய விடுதலை இயக்கத்தின் சார்பாக வன்னியர்களின் நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபடுபவர்கள், பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் வன்னியர் விடுதலை இயக்கம் ஆதரவு அளிக்கும். ஆனால் வன்னியர் விடுதலை இயக்கம் என்பது தேர்தலை சார்ந்த கிடையா இயக்கம் கிடையாது. வன்னியர்கள் எங்கு இருந்தாலும் வன்னியர்கள் நலம் பெற வேண்டும், வன்னியர்கள் வளம் பெற வேண்டும், வன்னியர்களுக்கு சகல யாவும் கிடைத்திட வேண்டும். திமுகவிலே வன்னியர்கள் இருக்காங்க, அதிமுகவிலே வன்னியர்கள் இருக்காங்க, அனைத்து கட்சியிலும் வன்னியர்கள் இருக்கார்கள். அப்படி இருக்கும் சூழலில் எந்த கட்சி எந்த தொகுதியில் எங்கு வன்னியர்கள் வேட்பாளர்களாக அறிவிக்கிறாரோ அவர்களுக்கு பகிரங்கமாக வன்னியர் விடுதலை இயக்கம் ஆதரவு அளிக்கும். ஏனென்றால் இது எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது. வன்னியர்களுக்கு வன்னியர் விடுதலை இயக்கம் ஆதரவாக இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, இவர் பெயர் குட்டி சேகர். இவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நூத்தி முப்பதாறு வட்ட பொருளாளராக பொறுப்பில் உள்ளார். இவரை போன்று திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக, கம்யூனிஸ்ட் உட்பட பாஜக உட்பட அனைத்து கட்சியிலும் உள்ள வன்னியர்கள் நம்முடைய வன்னியர் விடுதலை இயக்கத்தில் பயணிக்கிறார்கள். இவர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்ட கொள்கை. ஏன் சாதி மக்கள், என் சமுதாய மக்களுக்கு பிரச்சனை என்றால் நாங்க எங்க இருந்தாலும் அங்க ஒன்னா இருப்போம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு சாதி உணர்வின் அடிப்படையில் ஒன்றிணைந்த இயக்கம் வன்னியர் விடுதலை இயக்கம். ஆகவே மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்ள விருப்பது என்னவென்றால், வன்னியர் விடுதலை இயக்கம் கட்சிக்கு அப்பாற்பட்டது. எந்த சூழலிலும் எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் என்ன வந்தாலும் வன்னியர்கள் என்ன எப்படிப்பட்ட அதாவது என்ன விதத்தில் பாதிக்கப்பட்டாலும் எங்கிருந்தாலும் ஒருமித்த குரலாக வன்னியர்களுக்கு ஆதரவு குரலாக ஒலிக்கும் ஒரு இயக்கமாக வன்னியர் விடுதலை இயக்கம் செயல்படும். இதுவே வன்னியர் விடுதலை இயக்கத்தின் தாரக மந்திரம். வன்னியர் விடுதலை இயக்கத்தின் ஆதரவு வன்னியர்களுக்கு, வன்னிய மக்களுக்கு, வன்னியர்களின் நலனுக்காகவும் வன்னியர்களின் பாதுகாப்புக்காகவும் எப்பொழுதும் ஒலிக்கும் ஒரே இயக்கமாக வன்னியர் விடுதலை இயக்கம் இன்று அல்ல, இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எங்களுடைய எங்க இயக்கத்தினுடைய கொள்கை இதுவே. அனு பிளவுபட்ட அனைவரையும் ஒருங்கிணைக்கும் ஒரே இயக்கம் வன்னியர் விடுதலை இயக்கம் என்பதனை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.